வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு அருமையான தரிசன காட்சியை காணப்போகிறோம். இது சாதாரண தரிசனம் அல்ல. அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி கருவறை உள்ளிருந்து ஒரு சிறப்பு அபிஷேக தரிசனம். கருவறையில் பெருமாளின் கருசிலை பாலதண்டாயுதபாணி முருகப்பெருமான். அவருக்கு பக்கத்தில் சிறிய வெண்கல முருகப் சிலை அழகாக அலங்கரித்து வைத்திருக்கிறார்கள். முதலில் தூய பால் கொண்டு அபிஷேகம் தொடங்கப்படுகிறது. பால் சிந்தும் போதெல்லாம் பெருமாளின் சிலை முழுவதும் வெண்மை நிறம் கொண்ட தெய்வீக ஒளியாக ஜொலிக்கிறது. பின்னர் இனிய தேன் ஊற்றப்படுகிறது. அந்த தேனின் பொன்னிறத் துளிகள் சிலையின் மேல் வழியும் போது கருவறை முழுவதும் தெய்வீக மஞ்சள் வெளிச்சம் பரவுகிறது. பின்னர் சுத்தமான தயிரால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. முருகனின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது போல ஒரு அழகிய தரிசனம். அதற்கு பிறகு மஞ்சள், குங்குமம், விபூதி ஒவ்வொன்றாக அபிஷேகம் செய்யப்படும் போது அவன் பல ரூபங்களில் பல வண்ணங்களில் அருள் புரிகிறார் என்று உணர்கிறோம். விபூதி அபிஷேகத்தின் போது அந்த கருசிலை முழுவதும் வெள்ளை தூபமாக ஜொலிக்கிறது. அதை பார்க்கும்போது சாமி நேரடியாக முன் நிற்கிறார் போல ஒரு உணர்ச்சி வருகிறது. அபிஷேகத்தின் நிறைவாக பனீர், ரோஜா தண்ணீர் ஊற்றப்படுகிறது. அந்த மனம் கருவறை முழுவதும் பரவி பக்தர்களின் உள்ளங்கைகளையும் புனிதமாக்குகிறது. பின்னர் சாமிக்கு அழகிய பூமாலைகள் அணிவிக்கப்படுகிறது. மல்லிகை, குருவிந்தா, ரோஜா மாலைகள் ஒவ்வொன்றும் முருகனின் மார்பில் விழும்போதெல்லாம் அவரின் அழகு அண்டம் தாண்டி பரவுகிறது. இப்போது முக்கியமான தருணம், தீபாராதனை. கைலாசத்திலிருந்தே வெளிச்சம் வருவது போல கருவறை முழுவதும் ஆரத்தி சுடர் பிரகாசிக்கிறது. விளக்கின் ஒளியில் கருவறை கருசிலை முகம் பிரகாசிக்க முருகன் வாழ்த்துகின்றார் போல உணர்ச்சி வரும். வேலவேல் முருகன் ஹரோஹரா என்ற முழக்கத்தில் கருவறை முழுதும் ஆனந்தம் நிரம்புகிறது. இதுவே நண்பர்களே, பாலதண்டாயுதபாணி முருகப்பெருமானின் சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும். இந்த தரிசனத்தை காண்பவர்களுக்கு ஆரோக்கியம், வளம், சக்தி எல்லாம் முருகன் அருள் புரிவார். வேல் வேல் முருகன் ஹரோஹரா.